இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக டேஸ்ட்டாக முக்கியமாக செம ஸ்பைசியாக 15 நிமிஷத்தில் Garlic Pepper prawn தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Dhanalakshmi varieties. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15 காஷ்மீரி மிளகாவை நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கிட்டு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5 பல்லு முந்திரி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பேனை வச்சு பேன் சூடு வந்ததும் நல்லா தாராளமாக 5 ஸ்பூன் போல் கடலை எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் 10-15 பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். அது நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அது பொன்னிறமாக மாறினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து கொஞ்சம் கிளாஸ் கலர் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். வெள்ளை எள்ளு டேஸ்ட்டுக்காக தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் நல்லா போட்டு வதக்கணும். அது வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுக்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதில் மிளகாத்தூள் எதுவும் நான் சேர்க்கலை. ஏன்னா காஷ்மீரி மிளகாவும் மிளகுமே நல்லா காரமாக இருக்கும். அதனால் நான் தனியாக மிளகாத்தூள் சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் உரப்பு பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். தக்காளி நல்லா குழைய வேகணும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தாக்கா தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு சூப்பராக நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். நல்லா அதை கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்லலாம் நம்ம வந்து ஒரு மாதிரி ஸ்வீட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட் வரணும்னா ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். போட்டு அதையும் நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு ஒரு 2-3 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி விடணும். ஏன்னா தொக்கு வந்து நல்லெண்ணெய் டேஸ்ட்டு வந்தால் தான் அது தொக்கு மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் இப்போ சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் செய்கிறதா இருந்தால் நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. நான் முதல்ல கடலெண்ணெயில் சேர்த்ததுனால இப்போ 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா சுருளாக வதக்கணும் எண்ணெயோட. அது கலர் மாறி அந்த தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரானை போட்டு கிளறி விடணும். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வேகிறப்ப அந்த இறாலே வந்து தண்ணி விடும். அந்த டயத்தில் வந்து அதுவே அந்த தண்ணியிலே அது வெந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணியில் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. அதனால் பிரானை போட்டு நல்லா கிளறி விட்டு அந்த தொக்கோட அந்த prawn கலந்து மிக்ஸ் ஆகி அதோட உப்பு உரப்பெல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். நல்லா 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் இறால் வெந்து சுருண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இறக்குறப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் போதும். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ணால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி நான் போட்டுக்கிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வச்சு கூட நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், முக்கியமாக தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப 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 ஈஸி. அதே மாதிரி டேஸ்ட்டும் செம்ம காரமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.